நீண்ட ஆயுளோடும் நல்ல சுகத்தோடும் மனம் நிறைந்த மகிழ்ச்சியோடும் எப்பொழுதும் இன்பமாயிருக்க கடவுளை பிரார்த்திக்கொண்டு தெய்வீக களஞ்சியம் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை சொல்லிக்கொண்டு இந்த பதிவினை தொடங்கலாம் வாங்க. நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடுற பதிவுகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அதன் மூலம் நீங்கள் கேட்டு பயன்பெறுவீர்கள். இன்றைக்கி நம்ம எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோன்றது பார்த்தீங்கன்னா, வைகுண்ட ஏகாதசி என்னைக்கு வருது, நம்ம விரதம் இருக்கிறதுக்கான பலன்கள், என்னைக்கு ஸ்டார்ட் பண்ணணும், என்னைக்கு முடிக்கணும், எத்தனை வகையான உணவு சமைச்சு சாப்பிட்ணுன்றதை முழுசாக தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமாவாசை முடிந்து பதினோராவது நாள் வளர்ப்பிறை ஏகாதசி வருகின்றது. மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கின்றேன் என்றும், ஏகாதசி விரதம் ஒவ்வொரு ஆண்டும் மார்கழி மாதம் விரதங்களில் மிகவும் உயர்வானதாக கருதப்படும் விரதம் வைகுண்ட ஏகாதசி விரதம். ஏகாதசி விரதம் இருப்பவர்களின் பாவங்கள் அனைத்தும் நீங்கி மகிழ்ச்சியான வாழ்க்கை ஏற்படும். தொடர்ந்து பனிரெண்டு ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் வைகுண்ட பதவி கிடைக்கும் என்பது நம்பிக்கை. பெருமாளின் அருளை பரிபூர்ணமாக பெற விரும்புபவர்கள் ஏகாதசி விரதம் இருப்பது சிறப்பு. ஏகாதசி திதியில் விரதத்தை துவங்கி துவாதசியில் விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும் என்பது ஐதீகம். மார்கழி மாதம் வளர்பிறையில் வரும் இதற்கு முக்தி ஏகாதசி, பெரிய ஏகாதசி, முக்கூட்டு ஏகாதசி என்று நிறைய பெயர்கள் உண்டு. பொதுவாக சொர்க்கவாசல் திறப்பு என்பது ஏகாதசி திதி அதிகாலையில் எந்த நேரத்தில் இருக்கின்றதோ அன்றைக்கு தான் சொர்க்கவாசல் திறப்பு நடைபெறும். அதாவது அதிகாலை நான்கு மணி முதல் ஆறு மணிக்குள் கதவு திறந்து விடுவாங்க. ஒவ்வொரு கோவிலிலும் சொர்க்கவாசல் திறப்பு நேரம் மாறுபடும். அதன்படி ஸ்ரீரங்கம் திருமலையில் அதிகாலையில் நான்கு மணிக்கு சொர்க்கவாசல் திறந்துடுவாங்க. மாதத்திற்கு இரண்டு என்ற வீதத்தில் ஒரு வருடத்திற்கு இருபத்தி நான்கு ஏகாதசிகள் வரும். ஏகாதசியின் சிறப்பு குறித்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே யுதிஷ்டருக்கு உபதேசம் செய்ததாக சொல்லப்படுகின்றது. ஏகாதசி அன்று துளசி செடிக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடுவதும் சிறப்பு. இதனால் உங்களின் அதிர்ஷ்டம் பல மடங்கு அதிகரிக்கும். ஏகாதசி விரதத்தை கடைபிடித்தால் அஸ்வமேத யாகம் செய்த பலன்கள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் சுதர்சன இயந்திரத்தை வழிபடுவதால் பெருமாளின் அருள் பரிபூர்ணமாக கிடைப்பதுடன் அனைத்து விதமான நலன்களும் பெற முடியும்.
வைகுண்ட ஏகாதசி அன்று விஷ்ணுவுடைய இருப்பிடமான அல்லது வைகுண்டத்தின் கதவு ஆண்டு முழுவதும் வெளி ஆட்களுக்கு மூடப்பட்டுதான் இருக்கும். ஆனால் வைகுண்ட ஏகாதசி நாளில் அனைத்து கதவுகளும் அனைவருக்கும் திறந்திருக்கும். மார்கழி மாதத்தில் மட்டும் சொர்க்கவாசல் திறக்கும் நிகழ்வு நடத்தப்படுகின்றது. ஏகாதசி அன்று சொர்க்கவாசல் ஏன் திறக்கிறாங்கன்ற ஒரு சிறிய வரலாறு என்ன என்று பார்க்கலாம். விஷ்ணு ஆலயங்களில் பொதுவாக வடக்கு திசை மூடப்பட்டு ஏகாதசி அன்று திறக்கப்படுகின்றது. சொர்க்கவாசல் வழியாக சென்று இறைவனை வழிபட வேண்டும். மகாவிஷ்ணு போரிட்டு அவரின் அருளை பெற்று மது கைடவர்கள் என்ற அரக்கர்கள் தான் பெற்ற வைகுண்ட இன்பத்தை உலகில் உள்ள அனைவரும் பெற வேண்டும் என விரும்பினார்கள். அதனால் விஷ்ணுவிடம் சென்று திருவரங்க வடக்கு வாசல் வழியாக நீங்கள் அச்ச அவதாரத்துடன் வெளிவரும் பொழுது தங்களை தரிசிப்பவர்களுக்கும் பின் தொடர்பவர்களுக்கும் அவர்கள் எத்தகைய பாவம் செய்திருந்தாலும் அவர்களுக்கு முக்தி அளிக்க வேண்டும் என வரம் கேட்டு கொண்டனர். பெருமாளும் வேண்டுதலை ஏற்றுக்கொண்டார். அதன் காரணமாக அன்று சொர்க்கவாசல் திறக்கப்பட்டு பவனி வரும் நிகழ்வு நடைபெறுகின்றது. வைகுண்ட ஏகாதசி என்னைக்கு வருதுன்றது பார்த்தீங்கன்னா டிசம்பர் முப்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று வருகின்றது. ஏகாதசி திதி ஆரம்பிக்கும் நாள் டிசம்பர் முப்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை அதிகாலை மூன்று ஐம்பத்தி ஒரு மணிக்கு தொடங்கி முடியும் நாள் முப்பத்தி ஒன்றாம் தேதி புதன்கிழமை அதிகாலை ஒன்று முப்பத்தைந்து மணிக்கு முடிகின்றது. சொர்க்கவாசல் திறக்கும் நாள் பார்த்தீங்கன்னா முப்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை நேரம் நான்கு மணி முதல் ஐந்து முப்பது மணிக்குள் ஒவ்வொரு கோவிலுடைய வழக்கத்தை பொறுத்து நேரம் வந்து மாறுபடும். ஏகாதசி விரதம் தொடங்கும் நாள் பார்த்தீங்கன்னா தசமி திதியில தான் நீங்கள் விரதத்தை தொடங்கணும். அது என்னைக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதாம் தேதி டிசம்பர். நிறைவு செய்யும் நாள் மற்றும் நேரம் பார்த்தீங்கன்னா துவாதசி திதியில தான் வந்து நீங்கள் நிறைவு செய்யணும் விரதத்தை. அது முப்பத்தி ஒன்றாம் தேதி டிசம்பர் அதிகாலை ஆறு மணிக்குள்ளார நீங்கள் விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். விரதம் இருக்கும் முறை. இந்த ஏகாதசி விரதமானது சிறியவர்கள் முதல் முதியவர்கள் வரை இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். முதலில் தங்கள் உடல்நிலை எவ்வாறு உள்ளது என்பதை கருத்தில் கொண்டு விரதத்தை மேற்கொள்ளலாம். ஏகாதசிக்கு முதல் நாள் தசமி ஒருவேளை மட்டும் உணவருந்தி மறுநாள் முழு விரதத்தையும் மேற்கொள்ள வேண்டும். பெருமாளின் திருநாமங்களையும் மந்திரங்களையும் சொல்லிக்கொண்டு வழிபட வேண்டும். இருபத்தி ஒன்பது பனிரெண்டு டிசம்பர் அன்று தசமி இரவு ஒரு வேளை மட்டும் உணவு எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்த நாள் முப்பதாம் தேதி அதிகாலை சொர்க்கவாசல் திறக்கும் நேரத்தில் இருந்து நீங்கள் விரதம் ஆரம்பிக்கலாம். அன்று சொர்க்கவாசல் வழியாக சென்று பகவானை தரிசனம் செய்துவிட்டு அன்று நாள் முழுவதும் உபவாசம் இருக்க வேண்டும்.
நாள் முழுவதும் விரதம் இருக்கும் பொழுது தண்ணீர் குடிக்கலாம் அல்லது துளசி தீர்த்தம் எடுத்துக்கொள்ளலாம். முப்பதாம் தேதி துளசி இலைகளை பறிக்க கூடாது. இருபத்தி ஒன்பதாம் தேதியே துளசி இலைகளை பறித்து கொள்ள வேண்டும். பிறகு நெய்வேத்தியம் செய்து பகவானுக்கு படைக்கலாம். ஒரு சிலர் ஒரு பொழுது இருக்கிறவங்க நெய்வேத்தியம் சாப்பிட்டுட்டு விரதத்தை முடித்து கொள்ளலாம். இந்த விரதம் என்னால் நாள் முழுவதும் விரதம் இருக்க முடியாதவங்களுக்கு இந்த முறையை நீங்கள் பின்பற்றலாம். அல்லது நாள் முழுவதும் விரதம் இருப்பவர்கள் பால் அல்லது பழங்களை உண்டு விரதத்தை மேற்கொள்ளலாம். பிறகு பெருமாள் படத்திற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து வாசனை மலர்களை சாற்றி துளசி மாலை அணிவித்து தீபதூப ஆராதனைகள் செய்யலாம். நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல், துளசி தீர்த்தத்தை வைத்து பூஜை செய்யலாம். பிறகு மாலை நேரத்தில் கோவிலுக்கு சென்று சாமி தரிசனம் செய்யலாம். கோவிலுக்கு போக முடியாதவங்க வீட்டில் மாலை நேரத்தில் தீப தூப ஆராதனைகள் செய்து வழிபாடு செய்யலாம். அன்று நாள் முழுவதும் உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை சொல்லி கொண்டு இருக்கலாம். எதுவும் தெரியவில்லை என்றால் ஓம் நமோ நாராயண என்ற மந்திரத்தை உச்சரித்து கொண்டு இருக்கலாம். அல்லது விஷ்ணு புராணம், விஷ்ணு சகஸ்ரநாமம், நாராயணி கவசம், நூற்றி எட்டு போற்றிகள் இந்த மந்திரங்களை சொல்லியும் வழிபாடு செய்யலாம். முப்பதாம் தேதி இரவு கண் விழிக்க வேண்டும். சொர்க்கவாசல் திறக்கின்ற அன்று கண் விழிக்க வேண்டும் இரவு முழுவதும். அடுத்த நாள் முப்பத்தி ஒன்றாம் தேதி அதிகாலை குளித்துவிட்டு பூஜை செய்ய வேண்டும். இந்த விரதம் தடை இல்லாமல் இருந்ததற்கு நன்றி என்று சொல்லிவிட்டு பிறகு சமையல் செய்ய வேண்டும். அவரவர் குடும்ப வழக்கப்படி பலவிதமான காய்களை சமைப்பார்கள் அல்லது இருபத்தி ஒரு வகையான காய்கறிகளை கொண்டு சமையல் செய்வார்கள். அதிலும் குறிப்பாக இடம்பெற வேண்டிய காய்கள் அகத்திக்கீரை, நெல்லிக்காய், சுண்டைக்காய். இது எல்லாம் கிடைத்தாலும் ரொம்ப நல்லது. அல்லது இதில் ஏதாவது ஒன்று கிடைத்தாலும் அதை வைத்து ஏதாவது ஒரு சமையல் செய்யலாம். இருபத்தி ஒரு வகையான கூட்டு, பொரியல் அல்லது அல்லது இருபத்தி ஒரு வகையான காய்களை போட்டு சாம்பாரும் செய்யலாம். இந்த உணவு எடுத்துக்கிறதுக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா பாரணை என்று சொல்வாங்க. இது எல்லாமே பெருமாளுக்கு தலைவாழை இலை போட்டு உங்களால் முடிந்த நெய்வேத்தியம் செய்து படைக்கலாம். அதன் பிறகு ஏகாதசி விரதத்தை நிறைவு செய்து கொள்ள வேண்டும். துவாதசி அன்று பகலில் தூங்கக்கூடாது. துவாதசி அன்று இரவுதான் உறங்க வேண்டும். மீண்டும் ஒரு முறை விரதம் இருக்கும் முறையை சிம்பிளாக சொல்லிடுறேன். இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு ஏதாவது ஒரு லைட் டயட்டாக எடுத்துக்கிறீங்க. அன்னைக்கு விரதத்தை ஆரம்பிச்சிடுறீங்க. முப்பதாம் தேதி விரதம் வந்து நாள் முழுவதுமே இருக்கிறீங்க. அன்னைக்கு நாள் முழுவதும் கண் விழித்தும் இருக்கணும். முப்பத்தி ஒன்றாம் தேதி அதிகாலையில் நெய்வேத்தியம் செய்து பெருமாளுக்கு படைச்சிட்டு இரவு தான் தூங்க வேண்டும். இதுதான் முழுமையான பலன்களை தரக்கூடிய ஏகாதசி விரதம். அதாவது பத்தாவது திதியாகிய தசமி, பதினொன்றாவது திதியாகிய ஏகாதசி, பனிரெண்டாம் திதியாகிய துவாதசி என்று மூன்று திதிகளிலும் விரதம் மேற்கொள்ள வேண்டும். ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் செய்யக்கூடாதவைகள் என்ன என்று பார்க்கலாம். துளசி இலைகளை பறிக்கக்கூடாது. நம்ம விரதத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டோம் என்றால் துளசி இலைகளை பறிக்கக்கூடாது. விரதம் இருப்பவர்கள் மூன்று நாட்களும் பறிக்கக்கூடாது. உங்களுக்கு துளசி இலைகள் தேவை என்றால் முன்னதாகவே பறித்து வைத்து விட வேண்டும். விரத நேரத்தில் துளசி இலைகளை அதிகமாக சாப்பிடலாம், ஆனால் பறிக்கக்கூடாது. ஏகாதசி விரதம் இருந்தால் கிடைக்கக்கூடிய பலன்கள் பார்த்தீங்கன்னா, பாவம் அனைத்தும் நீங்க பெற்று வைகுண்டம் சேர்வார்கள். மேலும் சகல சௌபாகியங்களும் ஆரோக்கியமான உடல் நிலத்தையும் பெறுவார்கள். அதிகாலையில் சொர்க்கவாசல் திறப்பதை பார்க்க போனோம் என்றால் பாவம் நீங்கி சொர்க்கத்திற்கு செல்வார்கள். யமனையோ அல்லது மரணத்தின் கடவுளை சந்திக்காமல் வைகுண்ட துவாரம் அடைவார்கள் என்று நம்பப்படுகின்றது. ஏகாதசி அன்று இரவும் பகலும் விரதம் இருந்தால் இந்த பிறவியில் நோயற்ற வாழ்வு, குழந்தை பாக்கியம் கிட்டும். நாம் செய்த பாவம் மன்னிக்கப்பட்டு சொர்க்கத்திற்கு செல்வார்கள். அன்னதானம் செய்பவர்கள் அனைத்து பாவங்களும் நீங்கும். ஏகாதசி அன்று விரதம் இருந்து அவருடைய ஆசி முழுமையாக பெற்று உங்கள் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேற அந்த பெருமாள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் முழு ஆசியும் வழங்கட்டும் என்று கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கின்றேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு நம்முடைய தெய்வீக கலைஞர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் புனிதவதி.